தமிழகத்தில் இண்டோய் ஒர்க் ஷாப் ஆன் லீடர்ஷிப் நிறுவனத்தின் சார்பில் வரும் ஜூலை பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி இளைஞர்களுக்கான இரண்டு நாள் பயிலரங்கம் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் கல்லூரி முடித்த பிறகு நேரடியாக தனியார் துறைக்கு வேலைக்கு இணைந்து விடுகிறார்கள். ஆனால் சமூகத்தில் நடக்கும் அரசியல் வாழ்க்கையை தெரிந்து கொள்வதில்லை. இதனால் இளைஞர்களிடையே ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிலரங்கத்தை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் தலைமைத்துவம், அரசியல் மற்றும் ஆளுமை தொடர்பான பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்தியாவில் தமிழகத்தில் தான் முதன்முறையாக நடக்கவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai மற்றும் பாஜக தேசிய மாநில செயலாளரும் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் பார்வையாளருமான சுனில் தியோதர் இருவரும் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு அரசியல் குறித்த விழிப்புணர்வை கொடுக்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சி சுத்தானந்தா ஆசிரமம், ஐஎஸ்கேஒய் அறக்கட்டளை, உத்தண்டி இசிஆர் சாலை, சென்னையில் நடக்கவுள்ளது. இதில் கலந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் கூகுள் ஃபார்மில் உங்களது தகவலை பூர்த்தி செய்யுங்கள். முதல் கமெண்டில் கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு Siddharth Mahar nine eight four double zero nine double five six two, Logendran Ranganathan nine double eight four two triple five double one. இளைஞர்கள் இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாநில தலைவராக இருந்த annamalai மீது இளைஞர்கள் ஏற்கனவே அவரை ரோல் மாடலாக எடுத்து வந்தனர். இப்போது அவருடன் நேரடியாக கலந்து கொண்டு தலைமைத்துவம், அரசியல் மற்றும் ஆளுமை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கொடுக்கப்பட்ட அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.